அன்பார்ந்த விடுபட்ட கேங்மேன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு மின்வாரிய மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் கஜேந்திரன் பேசுகின்றேன். நான் ஏற்கனவே கடந்த பதினேழு மற்றும் பதினெட்டு தேதிகளில் சென்னையில் சென்று அதிகாரிகளை சந்தித்து நாம் அமைச்சரை சந்திக்க எடுத்த முயற்சி மற்றும் நமது சட்டமன்ற குழு தலைவர் திரு சதன் திருமலைக்குமார் எம்எல்ஏ அவர்கள் மூலம் நமது அமைச்சர் அவர்களுக்கு கடிதம் அனுப்பிய விவரங்களை எல்லாம் நான் உங்களிடம் தெரிவித்திருக்கின்றேன். இதுதான் கடைசி கட்ட தகவலாக உங்களுக்கு தெரிவித்தது. அந்த நிலையை தான் தற்பொழுதும் தொடர்கிறது. நாம் இது குறித்து தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டிருக்கிறோம். தினம் தினம் இது குறித்து செய்தி வெளியிடுவதற்கு ஒன்றும் விஷயங்கள் இல்லை. எனவே விடுபட்ட கேங்மேன் நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான முயற்சிகள் முழுவீச்சில் நடந்து கொண்டிருக்கிறது. அரசினுடைய ஒப்புதலுக்காக நிதித்துறைக்கு கூடுதல் செயலாளர் அவர்களுக்கு கோப்பு அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதுதான் கடைசி கட்ட தகவல். எனவே நண்பர்கள் சற்று பொறுமை காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தினம் தினம் இதில் பதிவிடுவதற்கு ஒன்றுமில்லதான் நாங்களும் அதில் பதிவிடுவதில்லை என்பதை நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.